கைப்பழக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சுய இன்பத்தில் வந்து லயித்து போய் எந்நேரமும் அவங்க கைப்பழக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஆண் உறுப்பு சிறுத்து விடுமா? இந்த ஆண்குறி வந்து முன்னாடி வந்து நல்லா நீளமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு 2 வருடம் 3 வருடங்களுக்கு மேலே கை பழக்கத்தினால ஆண் உறுப்பு சின்னதாக ஆன மாதிரி இருக்குது. அது மீண்டும் வந்து பழைய நிலைக்கே வருமா? கை பழக்கம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் இன்னும் சுருங்கிருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சித்த மருத்துவத்தில் இந்த கைப்பழக்க பாதிப்புனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரியான மருந்துகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். மருந்தையும் சொல்கிறேன். இந்த மருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லா ஊர்லேயும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மருந்து தான். இதை வந்து நீங்கள் தேடி போய் ரொம்ப கடினமான சூழ்நிலையில் வாங்கணும்னு அவசியம் இருக்காது. எல்லாமே மிக எளிதாக கிடைக்கும். இது கூட வந்து இந்த மருந்து கூட ஒரு வேறு, அதாவது மீண்டும் வந்து உங்களுடைய சுருங்கிய ஆண்குறி ஆண் உறுப்பு சுருங்கிய நிலையில் இருந்தது கைப்பழக்கம் நீங்கள் செஞ்சதுனாலன்னா ஒரு மூலிகை வேர் இருக்குது. அந்த வேரையும் இப்போ சொல்லக்கூடிய இந்த மருந்தையும் நீங்கள் ஒரு 40 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் உங்களுடைய கைப்பழக்கம் செய்வதற்கு முன்பு எத்தனை இன்ச்சு உங்களுடைய ஆண்குறி இருந்துச்சா அதே அளவுக்கு மீண்டும் பழைய நிலைக்கு வரும். ஆண்குறியாகப்பட்டது எலாஸ்டிக் தன்மையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அதில் ஓடக்கூடிய ரத்த நாள நரம்புகள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக கைப்பழக்கம் செஞ்சு செஞ்சு அதை சூடு ஏற்றி அதை வந்து சுருங்க வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து தன்மை குறைஞ்சிரும். அதோட விரைக்கிற தன்மை வந்து குறைஞ்சி போயிடுறதுனால அது வந்து சுருங்கின மாதிரியான காட்சியளிக்கும். மீண்டும் வந்து நல்ல உடம்புக்கு தேவையான அந்த ரத்த ஓட்ட நரம்புகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இந்த மூலிகையிலேருந்து அது பெறப்பட்டுச்சுன்னா இந்த உறிஞ்சி குழல்கள் மூலியமாக உறிஞ்சிக்கிட்டு மீண்டும் பழைய நிலைக்கே நல்லா விரைக்கிறதுனால உங்களுக்கு மீண்டும் வந்து நல்ல நீளமாகவும் பருமனாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும். அதுக்கு தேவையான மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரசம் பிசின் அப்படின்னு கேளுங்க. புரசம் பிசின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. புரசம் பிசின் வந்து ஒரு 200 கிராம் வாங்கிக்கணும். இந்த புரசம் பிசினை எப்படி சாப்பிடணுங்கிறதுல நம்ம சித்த மருத்துவர்களை சித்தர்கள் சொல்லிய முறையில் சாப்பிடணும். அப்படியே சாப்பிடக்கூடாது. இது மிக மிக துவர்ப்பு தன்மை உடையது. இப்போ ஒரு மூலிகை வேர் சொன்னல, இந்த மூலிகை வேரையும் இந்த புரசம் பிசினையும் எப்படி வந்து நம்ம மருந்தாக்கி உள்ளுக்குள்ளே சாப்பிட்டோம்னா கைப்பழக்கம் சுய இன்பத்தினால பாதிப்படைஞ்சு சுருங்கி பின்னோக்கி நகர்ந்த ஆண்குறி திரும்ப வந்து முன்னோக்கி வெளியே தள்ளும். அதாவது அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சி அது வந்து அதுக்கு வந்து தினவு ஏற்படணும். தினவு ஏற்பட்டாதான் ஆண்குறி முன்னாடி தள்ளும். நீங்கள் தினவு ஏற்கனவே இருக்கக்கூடிய தினவை பூரா அடிச்சு அடித்து நீராக வெளியே தள்ளினதுக்கப்புறம் தன்னால் சுருங்கிக்கும். அதனால் வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகாவது சுய இன்பத்தினால வந்து எவ்வளவு வந்து தீமைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பக்கமே போகக்கூடாது. சுய இன்பம் இப்போ செய்யக்குள்ள உங்களுக்கு இப்போ இன்பமாக இருக்கும்.
கல்யாணம் பண்ணிட்டா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன், கல்யாணம் பண்ணவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தால் கல்யாணம் பண்ண பிறகு மிக வேகமாக வந்து உடலுறவு செய்ய முடியாது. இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய மஜ்ஜையெல்லாம் வறண்டு போய் இடுப்பை தூக்கி அடிக்க முடியாது. சுய இன்பம் பண்ணக்குள்ள உங்களுடைய கை மட்டும்தான் வேலை செய்யும். ஆண்குறி அப்படியே நின்றுக்கும். கையை மட்டும் முன்னுக்கு பின்னுக்கு தள்ளுவீங்க தோலை பிடிச்சி. ஆனால் கல்யாணம் ஆகி உடலுறவு நீங்கள் இருந்தீங்கன்னா உடலுறவுல கை வேலை செய்யாதுக்கன்னா இடுப்பை தூக்கி தான் அடிக்கணும். இடுப்பை தூக்கி மேலும் கீழுமா அடிக்கிறதுக்கு நல்லா சத்து வேணும், மஜ்ஜை வேணும், ஆண்குறியில விரப்புத்தன்மை இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் உடலுறவு பண்ண முடியும். இல்லாட்டி கல்யாணமாகி வேஸ்ட்டு, உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். அதனால் சுய இன்ப பாதிப்பு, கைப்பழக்கத்தினால உள்ள பாதிப்புகளை யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்கிறோன்னாலும் அதையாவது கேட்டு இனிமேல் வந்து சுய இன்பம் கைப்பழக்கத்தை செய்யாமல் இந்த சொன்ன மருத்துவ முறையை எப்படி சாப்பிடணுங்கிறத சொல்லிடுறேன். அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால், ஒரு 40 வயசில் உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த மருந்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் வந்து கல்யாணம் தான் ஆகிடுச்சே, பிள்ளையெல்லாம் பிறந்துருச்சே, நம்ம என்ன அப்படின்னு நினச்சி நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் வந்து இடுப்பில் சத்து போயிடும், முட்டியில் சத்து போயிடும். இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சிங்கன்னா கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிடும் கை கால்லாம். இளம் வயது பயல்களுக்காவது கொஞ்சம் பாதிப்பு தான் ஏற்படும். 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க காணொலியை பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிங்க, மனைவிட்ட வந்து போகிறத விட இந்த காணொலியில் பார்த்து கைப்பழக்கம் செய்கிறதுல மிக வந்து எனக்கு உன்னதமான நிலை, சுகமான நிலை கிடைக்கிது அப்படின்னு நினச்சி அடிச்சிங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து எல்லாமே கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். பல்லுலேருந்து எகிரிலேருந்து எல்லா தோல், கையை, கால், மேலு எல்லாம் கிடுக்கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் கைப்பழக்கம் சுய இன்பத்தினால உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேக திடங்கிறது மிக வேகமாக கீழே பின்னோக்கி நகர்ந்துடும். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒரு குறுகிய நேரத்தில் இன்பம் கிடைக்குதுன்னு நினச்சி வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை வாங்கிக்காதீங்க. இந்த கைப்பழக்கம் சுய இன்பத்திலேருந்து பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய மருந்தை பயன்படுத்தி வெளியே வந்துருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி மருந்துகள்லாம் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, அதனால் நம்மளை வந்து சோதனை பண்ணணுன்ட்டு டெய்லி ஒரு 20 பவுன் 30 பவுன் அடிக்கிறாங்க. இந்த மருந்தெல்லாம் எத்தனை ஆயிரத்துக்கு கொடுக்குறீங்க, பல லட்சத்துக்கு கொடுக்குறீங்களா, பல ஆயிரத்துக்கு கொடுக்குறீங்களா, இதெல்லாம் விற்று கோடீஸ்வரன் ஆகிட்டீங்களா நீங்கள் அப்படிங்கிற நினப்பில் நம்மளை போட்டு டெய்லியும் போன் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஐயா இது எவ்வளோ கொடுக்குறீங்க, அதை எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு. அதெல்லாம் வந்து நம்ம அதுங்கெல்லாம் பதில் சொல்கிறதே கிடையாது. உண்மையாக பாதிப்படைஞ்சவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச சித்த மருத்துவத்தில் ஆர்வம் இருக்கிறதுனால இந்த மருத்துவம் வந்து யாருக்காவது பலன் அளிக்கணும்னா நம்ம கற்றுக்கிட்டதை 4 பேத்துக்கு சொன்னாதான் நமக்கும் பலன் அளிக்கும். அதே நேரத்தில் ஒரு வித்தையை கற்றுக்கிட்டு அதை மறைச்சியே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு நிறைய பாவங்கள் வந்து சேரணும் குருநாதன் சொல்லியிருக்கிறதுனால தெரிஞ்ச விஷயங்களை எல்லாருக்கும் பயன்படட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மருத்துவத்தை வந்து இப்போ நம்ம இந்த மருந்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இது ஒரு 40 நாளைக்கு உண்டான மருந்து அப்படின்னா 1500 ரூபா இந்த பிசுன்னு. 40 நாளைக்கு பிசுனும் வேறு பொடி என்னன்னு சொன்னால ஒரு மூலிகை வேறு இது கூட சேர்ந்து சாப்பிட்றது. அது வந்து முத்தருக்கன் செவிங்கிற மூலிகை. முத்தருக்கன் செவி எழுத்தாணி பூண்டு வேறு. அந்த வேறு நம்ம பதிவில் ஏற்கனவே முன்னாடி போட்டிருக்கேன். இந்த எழுத்தாணி பூண்டு வேரையும் இந்த புரசம் பிசுன்னு 200 கிராம் நல்லா வந்து சுத்தி பண்ணிக்கணும். இதை வந்து நல்லா சின்ன சின்ன துகளாக இடிச்சிட்டு பாலில் போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஒரு துணியில் போட்டு கட்டிக்கிங்க. துணியில் போட்டு இந்த அளவுக்கு உடச்சி கட்டிக்கிங்க. இது வந்து அதீத துவர்ப்பு சுவை உடையது. ரத்தத்தை உடனே உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். உடம்புல ரத்தத்தன்மையை அதிகமாக பெருக்கி கொடுக்கறதுனால மஜ்ஜை உருவாகும், இழந்த விந்து சத்து கிடைக்கும், நல்லா தசைக்கு முறுக்கேறும். புரசம் பிசுன்னு பலாசுன்னு கூட சொல்லுவாங்க. பலாசு பிசுன்னு கூட கேட்டு வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு ஊருக்கு புரசம் பிசுன்னு கேளுங்க, ஒவ்வொரு ஊருக்கு பலாசுன்னா தான் தெரியும். அதே மாதிரி இந்த முத்தருக்கன் செவி வேர் வந்து 100 கிராம் அதை நல்லா பாலில் போட்டு காய்ச்சி சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா ட்ரை பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு மருந்தையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலை மாலைன்னு 40 நாளைக்கு பாலில் போட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கை பழக்கத்தினால சுருங்கிய உங்களுடைய ஆண்குறி ஒரு 40 நாளைக்கு பழைய நிலைக்கு திரும்பும். உங்களுக்கு எவ்வளோ இஞ்சி இருந்துச்சோ அது கிடைக்கும். நல்ல உடம்புல தினவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஆண்குறி பருத்து நீளமாகவே ஆகும். அது மாதிரியான ஒரு மருத்துவ முறை இது. இந்த மருந்து வந்து நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா வாங்கிக்கோங்க. எங்கேயும் கிடைக்கலன்னா நம்மள்ட்ட வாங்கிக்கோங்க. முத்தருக்கன் செவி 100 கிராமும் இந்த மருந்து வந்து 200 கிராமும் சேர்த்து 40 நாளைக்கு வந்து 3600 ரூபா வரும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, டெய்லி வாட்ஸ்அப்பில் 100 பேர் வந்து ஐயா இதோட விலை சொல்லுங்கள், இதோட விலை சொல்லுங்கள், இதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஆராய்ச்சி பண்ணி பாவம் அவங்களோட பொன்னான நேரங்களை இழந்துடுறாங்க. அதனால் நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. இந்த காணொலியிலேயே சொல்லிட்டேன், நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா இவ்வளோ ஆகும். மருந்து கடையில் போய் கேட்டிங்கனாலும் 200 கிராமு முத்தருக்கன் செவி 100 கிராமும் சேர்த்து அந்த விலைக்கு தான் சொல்லுவாங்க. முத்தருக்கன் செவி கிடைக்கிறது ரொம்ப சிரமம், வேறு ஏதாவது வேறுபடியை கொடுத்துருவாங்க. அதனால் இந்த புரசம் பிசுன்னு 200 கிராமை நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வேறு காட்டிடுவோம். கிடைச்சதுன்னா அதையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது தான் சொன்ன பலன் 100% அப்படியே கிடைக்கும். கைப்பழக்கம் சுய இன்பத்தில் சிறுத்து போன ஆண்குறிக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான மருந்து இது. இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி பாருங்கள். எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே உள்ள வைத்தியர்கள்ட்ட வாங்கிக்கோங்க. இல்லை நீங்களே தேடி பிடிச்சி வாங்கி தயார் பண்ணி சாப்பிட்டாலும் சரி. இந்த மருத்துவ முறை நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம், பார்த்து பயன்பெறுங்க. அடுத்தது ஒரு காணொலியில் சந்திக்குவோம். நன்றி, வணக்கம்.